என் செல்ல குழந்தையே, பொன்னான ஞாயிற்றுக்கிழமையில் வராகியானவள் குறித்து கொடுத்த அதிர்ஷ்ட நாள் வந்துவிட்டது என்பதை உனக்கு உரக்க சொல்வதற்காக நான் சொன்ன அதிர்ஷ்ட நாள் வந்திருக்கின்றது. செல்வத்தோடு மட்டுமல்லாமல் நான் இன்று எதனால் என்று வந்து இந்த நாளில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் உனக்கு உணர்த்தி காட்டுவதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ராஜயோகத்தை அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை காண வேண்டும். நீ அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கான சரியான பதில் கிடைக்க வேண்டும். அதுவரையிலும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயத்திற்காக எக்காரணம் கொண்டும் என் குழந்தை முன் வைத்த காலை பின் வைத்து விடாதே. உன் வெற்றியினை உறுதி செய்வது இந்த வராகி உன் தாயானவள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொண்டு உன்னால் அதற்கு ஏற்றது போல செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. முன்பெல்லாம் உனக்குள் இருந்த விஷயங்கள் இப்போது உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் என்றும் எல்லாமும் எந்த அளவிற்கு என்பதை நீ சற்று சிந்தித்து பார். முன்பெல்லாம் என் பிள்ளை நீ எதற்கெடுத்தாலும் கண்ணீரும் கவலையுமாய் நின்று கொண்டிருப்பாய். வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். ஆனால் இப்போது நீ அப்படி கிடையாது. கஷ்டங்கள் கண்ணீர் சிந்துகின்ற நிலை வந்தால் கூட அதை நிறுத்தி எப்படி நாம் இதை எதிர்கொள்ள வேண்டும் என்று நீ யோசிக்க தொடங்கியிருக்கின்றாய். உனக்குள் யோசிக்கின்ற அறிவையும் இந்த வராகி அதிகமாக கொடுத்து விட்டேன். ஏனென்றால் என் பிள்ளை கண்மூடித்தனமாக மற்றவர்கள் சொல்வதை எல்லாம் ஒரு காலத்தில் நம்பிக்கொண்டிருந்தாயல்லவா? ஆனால் இப்போதெல்லாம் எல்லாவற்றையுமே ஏன் எதற்கு என்று கேள்விகள் கேட்க தொடங்கிவிட்டாய். இதனாலே உன்னிடத்தில் நிறைய பேர் பேசுவதற்கு சற்று யோசிக்கின்றார்கள். ஏனென்றால் பொய்யை சொல்லி உன்னிடத்தில் தப்பிக்க முடியாது என்பதை அவர்கள் இப்போது தெளிவாக தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். என் குழந்தையே, இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ அடைந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகள் தெரிந்து கொள்ள வேண்டியது பின்னாலும் இருக்கின்ற அவசியமாகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற நன்மைகள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாள் உனக்கான நாளாக மாற இந்த வராகினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு விடியலையும் தொடங்கும் போது என் குழந்தை இந்த நாள் எதற்காக விடுகின்றது என்று யோசிக்காமல் இன்றைய விடியலை கொடுத்து தெய்வத்திற்கு நன்றி சொல்லி அந்த நாளை தொடங்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் அது அனுபவம். நல்லது நடந்தது அனுபவம், கெட்டது நடந்தாலும் அனுபவம். அதை கற்றுக்கொண்டு நகர்ந்து கொண்டே சென்று கொண்டே இருக்குமே தவிர ஒருபோதும் அதில் நின்று கொண்டு அதை மீண்டும் மீண்டும் சோதித்து கொண்டே இருக்க கூடாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கூட நடக்கும், இது போன்று கூட இந்த வாழ்க்கை மாறுமா என்னெல்லாம் எண்ணிக்கொண்டு நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இருந்த விஷயங்கள் ஏராளம். ஆனால் இதையெல்லாம் நடக்கத்தான் செய்யும். இந்த வாழ்க்கையில் இப்படியும் கூட விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும் என்பதை நீ இப்போதெல்லாம் ஓரளவிற்கு புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் இந்த வாழ்க்கையில் நல்லதை செய்ய முடியும் என்று நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது. முன்பெல்லாம் நமக்கே ஏதோது வழி இல்லாதது போல இல்லாத நிலையில் நீ மற்றவர்களுக்கு எங்கே உதவி செய்யுது என்று கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது சிந்தித்துப் பார், உன்னாலும் ஒருவருக்கு உதவி செய்ய முடியும் என்கின்ற நிலை உனக்கு வந்திருக்கின்றது. இந்த நிலைக்கு என்ன ஆளாக்கி கொண்டு வந்திருக்கின்ற இந்த வராகி நான் என்பதில் எனக்கு மற்ற மகிழ்ச்சி. என் பிள்ளையினுடைய உணர்வுகளை நான் தூண்டியிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னால் நிச்சயமாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் தான் அதிகமாக விதைத்திருக்கின்றேன். இது போதுமே என் பிள்ளை, இனி உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக கடந்து வந்து விடுவாய். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய். எவ்வளவோ பிரச்சனைகள் சுற்றி வந்து உன்னை ஒரே ஒரு அடியாக முடிக்க நினைத்த போது கூட தைரியமாக எதிர்கொள்ளி நிற்கின்றாய் அல்லவா? உன்னுடைய தைரியம் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை ஏமாற்றாது. என் பிள்ளையே, நீயாக ஏமாந்தால்தான் உண்டே தவிர உனக்கு வேற யாரும் இனி ஏமாற்றங்களை கொடுக்க முடியாது. என் பிள்ளையே, நீ மனதிற்குள் எண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இன்று உனக்கான நாள், உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான நாள் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டு முதலில் உனக்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒரு முறை இருமுறை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. மீண்டும் மீண்டும் அது கொடுக்கும் என்று நாம் ஒருபோதும் எண்ணிக்கொண்டிருக்க கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பது போல மற்றவர்களுக்கும் கொடுத்திருந்தால் என்றோ அவர்கள் முன்னேறி இருப்பார்கள். இதை நீ வேண்டும் நீயாக இருக்கின்ற பட்சத்தில் எல்லாவற்றிலும் தாமதம் காட்டி கொண்டிருக்கின்றாய். இனியும் தாமதிக்கவே, இதற்கு மேலும் நீ தாமதித்து கொண்டிருந்தால் இங்கு எதுவுமே உன்னுடையதல்ல என்கின்ற நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிடும். என் பிள்ளையே, உனக்கானதை அடைய வேண்டும் என்று நீ முடிவு செய்து விட்டால் அதில் நீ உறுதியாக இருந்து அதனை நோக்கி நீ பயணத்திலிருந்து ஒரு நாளும் பின்வாங்காமல் இருக்க வேண்டும். நீ எங்கேனும் ஒரு இடத்தில் பின்வாங்க நினைத்தால் பின்னால் வருகின்றவன் முன்னேறி சென்று கொண்டிருப்பான். நீ அங்கேயே தேங்கி நின்று விடுவாய் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த இந்த கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல. இவையெல்லாம் மாற வேண்டும். உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்றுதான் நானும் அத்தனை முயற்சிகளும் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த விடியலில் நீ அவரின் அன்பும் அருளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாறும். எந்த தெய்வமாக இருந்தாலும் மனதார அவர்களை வணங்கி அவர்களிடத்தில் உனக்கான வேண்டுதலை வைக்கும்போது சர்வ நிச்சயமாக அவர்கள் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்த ஒரு பக்கம் வேறு. இனிமேல் உன்னுடைய இந்த மனதைரியத்தை கொண்டு நீ இந்த ஒரு வாழத் தொடங்கிய பிறகும் அது காட்டப் போகின்ற பக்கம் வேறு என்றால், ஒரு பக்கம் உன்னுடைய மனது எப்போதும் கண்ணீரும் கவலையும் வேதனையுமாயிருந்து இனிமேல் துணிச்சலும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் எது வந்தாலும் எண்ணமும் சந்தோஷமும் முழுமையாக இருக்க போகின்றது. ஒன்றுக்கொன்று எதிர்மாறான பக்கங்கள் என் பிள்ளை, அதனால் இனி வரப்போகின்ற அத்தனையும் உன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்றார்வாறு நீ செய்ய போகின்ற செயலுக்கு தகுந்தவாறு உன்னை பக்குவப்படுத்த வருகின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்று மனதில் எந்த ஒரு குழப்பத்தையும் வைத்துக் கொள்ளாதே. குழப்பங்கள் எந்த ஒரு முடிவையும் உன்னை எடுக்க வைக்காது. மேலும் மேலும் உன்னை கஷ்டத்தில் தான் அது ஆழ்ந்து என்பதை நீ புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகள் நடக்கப் போகின்றது என்பதை உணர்ந்து இந்த நாளில் உன்னுடைய வெற்றியை பதிவு செய்ய தொடங்கு. நிச்சயமாக அது உன்னை வந்து சேராமல் எங்கும் செல்லாது. இந்த வராகியானவள் இன்று உன்னோடு நிச்சயமாக வருகின்றேன். நான் குறித்து வைத்துள்ள உனக்கான ராஜயோகத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்கள் உனக்கே தென்படும். என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையை புரிந்து இனிமேலாவது சந்தோஷமாக வாழத் தொடங்கு. நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும். நீ எதிர்பார்த்ததை விட அழகான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.